ஏன் அவன் மேல நான் எவ்வளவு பாசமா கிடந்தேன், அந்த பையன் வந்து ஒரு எட்டு பார்க்க கூட இல்லையே. ஜாமீன் எடுக்க வருவான்னு நினைச்சு நேரத்துல இருந்து காத்து கிடக்க இன்னும் வரவே இல்லை. ரெண்டு நாள் ஆயிட்டு இப்படி என்னையும் ஜெயில போட்டானுங்களே.
செல்லத்தாயி, உனக்கா இந்த நிலைமை?
எல்லாம் தொடப்பக்கட்ட, நீ எதுக்குல இங்க வந்த?
என்ன மஞ்சக்காட்டு மைனா இப்படி சொல்லிட்ட? நீ இந்த நிலைமையில இருக்கும்போது நான் எப்படி பார்க்க வராம இருக்க முடியும்?
அப்படி என்ன நிலைமை வந்துட்டு எனக்கு? நான் நல்லா தான் இருக்கேன்.
நல்லா தான் இருக்கியா? ஜெயில இருந்துகிட்டு எப்படி நல்லா இருக்க முடியும்? நீ வா, நான் உன்னை ஜாமீன் எடுத்து கூட்டிட்டு போறேன்.
நீ ஒரு ஆணையும் புடுங்க வேண்டாம், நீ இடத்த காலி பண்ணு, அதே போதும் எனக்கு.
என்ன மைனா கோவப்படுத? நான் எப்படியாட்டும் உன்னை ஜாமீன் எடுத்து கூட்டிட்டு போயிருவேன், நீ கவலைப்படாம இரு.
ஏல, நான் என்னத்துக்குள்ள கவலைப்பட போறேன்? நான் நல்லா ஜாலியா தான் இருக்கேன். நீ ஏன் ஒரு பிச்சைக்காரன், நீ எப்படி என்னை ஜாமீன் எடுப்ப?
மஞ்சக்காட்டு மைனா, உனக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை நான் சொல்லட்டா? நான் பிச்சைக்காரன் தான், ஆனா நான் கோடீஸ்வரன்.
ஏல, என்ன மெண்டல் கிண்டல் பிடிச்சிட்டா கிறுக்கு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? ஒரே நேரத்துல எப்படி பிச்சைக்காரனாவும் கோடீஸ்வரனாவும் இருக்க முடியும்? பைத்தியம் முடிச்சிட்டு போல.
மைனா, உனக்கு தெரியுமா, நான் பிச்சை எடுத்து எடுத்து நிறைய பணம் வச்சிருக்கேன், கோடி கோடியா வச்சிருக்கேன். இந்த ஊர்ல மட்டும் எனக்கு நாலு பங்களா இருக்கு தெரியுமா?
ஏல, எனக்கு ஒரு வயசு இருக்கும் போதே நல்ல காது குத்தி கம்மல் போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. நீ ஒண்ணு புதுசா காது குத்த வேண்டாம், இடத்த காலி பண்ணு. இவன் கோடீஸ்வரனா நாங்க நம்பணுமா?
என்ன மைனா இப்படி சொல்லிட்ட? என்னைய நம்பவே மாட்டியா? நான் ஒன்னும் உனக்கு காதெல்லாம் குத்தல, நான் உண்மையை தான் சொல்லுதேன், நம்பு என்னைய.
ஏல மண்டப்பையில, என்னல எனக்கு தான் செல்ல தாயின்னு ஒரு பேர் இருக்குல்ல, பிற எதுக்கு மைனா மைனான்னுகிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் மஞ்ச காட்டு மைனா மண்டபுரம் பேனான்னுகிட்டு இருக்கான். ஒழுங்கா செல்ல தாயின்னு கூப்பிடு. சார், நீங்க அவங்கள கூட்டிட்டு போலாம் சார்.
ஆ சரிம்மா, கதவை திறந்து விடுங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி சார், கதவை திறந்து விடுதே. இந்த அம்மா போலீஸ்காரி, இந்த பையன் ஒண்ணு என்னை ஜாமீன் எடுக்க வேண்டாம். இவனே ஒரு பிச்சைக்கார பையன். இவன் ஜாமீன் எடுத்தாலும் நான் வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன் அவன் வருவான், என்னைய கூட்டிட்டு போவேன், அப்பதான் நான் போவேன்.
செல்லத்தாயி, நீ ஒன்னும் தப்பா எதுவும் நினைச்சுக்கிடாத. என் மனசுல எல்லாம் எதுவும் தப்பான எண்ணம்லாம் கிடையாது. நான் எதுவும் நினைச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு எல்லாம் உன்னைய ஜாமீன் எடுக்க வரல, சரியா? உன்னைய எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சரியா? அதனாலதான் நான் ஜாமீன் எடுக்க வந்தேன். நீ கஷ்டப்படுறதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நீ ஒழுங்கா வீட்டுக்கு போ.
என்னால யாருக்கும் எந்த கஷ்டமும் வர வேண்டாம், நான் இங்கேயே கிடக்கேன். என்ன பாட்டிமா இப்படி எல்லாம் சொல்லுதீங்க? அவர் தான் ஜாமீன் எடுக்காருல, நீங்க வீட்டுக்கு போக வேண்டியதானே? இருங்க, கதவை திறந்து விடுதே. பாட்டிமா கிளம்புங்க. சரி சரி, எல்லாம் பிச்சைக்காரா, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேன். என்ன எல்லாம் என் தலையெழுத்து, ஒரு பிச்சைக்காரன் வந்து என்னை ஜாமீன் எடுத்து கூட்டு போற அளவுக்கு என் நிலைமை இருக்கு. இந்த பையன் இருக்கட்டும், வீட்டுல போய் காலை உடைச்சு அடுப்புல வைக்க.
என்ன சித்தி அவசரமா வான்னு போன் அடிச்சீங்க? நான் ஆபீஸ்ல மீட்டிங்ல இருந்தேன் தெரியுமா? போன் அடிச்சோன்னு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிக்கிட்டு ஓடி வந்திருக்கேன். எதுவும் உடம்பு சரியில்லையா சித்தி? ஆஸ்பத்திரிக்கு வேணா போவோமா?
உடம்பு இப்ப நல்லா தான் இருக்கு, எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்துல உடம்பு சரியில்லாம போயிரும்.
சித்தி என்ன சொல்லுதீங்க? இப்போ உடம்பு நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு உடம்பு சரியில்லாம போயிருமா? எதுக்கு சித்தி அப்படி சொல்லுதீங்க?
எல்லாம் மவனே, உன் பொண்டாட்டி சமையல் பண்ண போயிருக்கா.
நம்ப முடியலையே, நெட்டமாவா சமைக்கா?
ஆமல, நான் என்ன பொய்யா சொல்லுதேன்? அவ சமைச்சதை சாப்பிட்டா நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போவத்தானே செய்யும்.
என்ன சித்தி இப்படி சொல்லுதீங்க? அவ சமைக்கான்னு சொல்றது எனக்கு ஆச்சரியமால இருக்கு.
ஆமா மவனே, எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. நான் சமைக்கலான்னு போய் மீனெல்லாம் கழுவிக்கிட்டு இருந்தேன். வந்து என் கையில இருந்து புடுங்கி வச்சுட்டு நான் சமைக்க நான் சமைக்கன்னு போட்டு பாடா படுத்துதா. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேக்கா. இன்னைக்கு நான் சமைச்சே தீருவேன்னு ஒரு வழியா உள்ள போய் நிக்கா. மீன் குழம்பு வைக்க போறாளாம்.
அப்படியா சித்தி, மீன் குழம்பா வைக்க போறா? நெட்டமாக்கு மீன் குழம்பு வைக்க தெரியுமாக்கும்?
மீன் குழம்பா? அவளுக்கு சோறுனா திங்க மட்டும் தான் தெரியும். அது எப்படி செய்யணும், கடுகு எது சீரகம் எதுன்னு அவளுக்கு தெரியாது. இந்த லட்சணத்துல அவ மீன் குழம்பு வைக்க போறா. அவ செஞ்சது தின்னுட்டு இன்னைக்கு எல்லாருக்கும் என்ன ஆக போதோ தெரியல.
சித்தி, அவதான் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தால அங்க இருந்து படிச்சுட்டு வந்திருப்பா சித்தி. அவளுக்கு மீன் குழம்பு வைக்க தெரிஞ்சிருக்கும், அதான் வைக்க போறா. இன்னைக்கு அவ கையால சாப்பிட போறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்ப நல்ல சந்தோஷப்படும் அவனே. அவ செஞ்சு கொடுக்குற சோத்தை தின்னுட்டு ஆஸ்பத்திரிக்கு போக ரெடியா இரு. எதுக்கு ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிட்டு வீட்டு வாசல்ல நிக்க வச்சிரு.
சித்தி விளையாடாதீங்க சித்தி, உள்ளையா இருக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பாருப்பா பாரு, உள்ள போய் உன் பொண்டாட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாரு. அடுப்பங்கரைய என்ன கோலத்துல ஆக்கி வச்சிருக்காளோ போய் பார்த்தாதான் தெரியும்.
அதெல்லாம் அடுப்பங்கரை நல்லா சுத்தமா தான் இருக்கும் சித்தி. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தால அவங்க அம்மா நல்லா சமைக்க சொல்லி கொடுத்து தான் அனுப்பியிருப்பாங்க. அதனால நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நல்லா நெட்டமா சமைச்சிருவா.
சொன்னா கேட்கவா போறான்? இவெல்லாம் பட்டாதான் திருந்துவான். ஒரு வழியே ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி மாசம் பிறந்துட்டு காய்கறி எல்லாம் தின்னதெல்லாம் போதும். இனிமே வீட்டுல ஒரே கறியும் மீனுமா தான் வைக்கணும். இன்னும் ஒரு மாசத்துக்கு தினம் கறி தான்.
ஏம்மா வீட்டுல யாரு? என்னம்மா நீ இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? உட்காந்துக்கிட்டு தூங்குமா நாயி, நின்னுக்கிட்டு தூங்குமா பேய்? வாமா இந்த பக்கம்.
யாத்தே, எவனோ கள்ள பையன் பட்ட பகல்ல திருட வீட்டுக்குள்ள வந்துட்டானே. இந்த நேரம் பார்த்து வீட்டுல யாரும் இல்லையே. நான் இப்ப என்ன செய்வேன்? தனியா இவனை எப்படி சமாளிப்பேன்?
ஏம்மா பாப்பா இங்க வாமா.
அட கள்ள பயலே, பட்ட பகல்ல தனியா பொம்பளை வீட்டுல இருக்கிற நேரத்துல வீட்டுல வந்துட்டு திருட வந்தது இல்லாம கிட்டவா கிட்ட வாங்கானே கழுத்துல இருக்கிற சங்கிலியை அறுத்துட்டு போலான்னு பாக்காம போல. இவங்கிட்ட தனியா சிக்கிக்கிட்டேனே, இப்ப நான் என்ன செய்வேன்?
ஏம்மா நீ என்ன செவிடாமா? பக்கத்துல வா பக்கத்துல வான்னு எத்தனை தடவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன் வர மாட்டேக்க?
ஐயையோ, இப்படி மிரட்டி கூப்பிடுதானே, இடுப்புல கத்தி கித்தி வச்சிருப்பானோ? கிட்ட போனோன்னு கழுத்தை அறுத்து போட்டு செயினை புடுங்கிட்டு போயிருவானோ? அட கள்ள பயலே, பக்கத்து வீட்டுல திருடுனது இல்லாம திருடுன பொருளை கொண்டுட்டு என் வீட்டுக்கு வந்திருக்க. நேரா உன் வீட்டுக்கு போக வேண்டியதானையா? எதுக்கு எங்க கொண்டுட்டு வந்த? என் வீட்டுல உள்ள பொருளையும் சேர்த்து தூக்கிட்டு போயிடலான்னு வந்தியோ? ஆ, இன்னைக்கு உன்னை சும்மா விடமாட்டே பாரு.
ஏம்மா நான் திருடன் இல்லம்மா, எங்க போற? இங்க வா, சொன்ன கேளு.
மூஞ்சி முகரக்கட்டையும் பார்த்தா தெரியாது, திருட்டு பையன் மூஞ்சி. அதான் உன் முகரக்கட்டையில எழுதி ஒட்டி இருக்கே திருடன்னு. இரு வாரேன்.
ஏம்மா என்னம்மா நீ வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு உள்ள போன, இப்ப வரும்போது பேட் எடுத்துட்டு வர, கிரிக்கெட் விளையாடவாமா போற? தலையில இருக்கிறது பால் நினைச்சியோ? இது பால் கிடையாதுமா, பூசணிக்கா. இதை வச்சு விளையாடக்கூடாதுமா. இதை வச்சு குழம்பு வைக்கணும், கூட்டு வைக்கணும், நல்லா தின்னா ருசியா இருக்கும், சரியா? பால் நினைச்சு விளையாட பேட் எடுத்துட்டு வந்துட்டா.
ஏய்யா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா பக்கத்து வீட்டு தோட்டத்துல இருந்து பூசணிக்காய களவான்ட்டு வந்துட்டு என் வீட்டுக்கு அடுத்து வருவ. என் வீட்டுல என்னத்த களவாங்க வந்த? மிளகா பொடி, மல்லிப்பொடி, புளி, சீரகம்லாம் என் வீட்டுல இருந்து எடுத்துட்டு போய் குழம்பு வச்சு திங்கலான்னு பாத்தியோ?
ஏம்மா சொன்ன கேளுமா, இது பக்கத்து வீட்டு தோட்டத்தில் திருடுன காய் இல்லம்மா. இது வந்து நானு நானு.
ஏம்மா யாருமா நீ? எதுக்குமா மூஞ்சிலே கொண்டு பேட்டை வச்சு சுத்திக்கிட்டு இருக்க? மூஞ்சி வலி தாங்க முடியலமா, விடு, மூக்கிலே அடிக்காத.
இந்தாயா திருட்டு பயலே, இந்தா வாங்கிக்கோ, மூக்கு குத்து.
ஏம்மா வயித்தை போட்டு பிதுக்காதம்மா, காலையில சாப்பிட்டதெல்லாம் வாய் வழியா வெளியே வந்துட போகுது.
ஏயா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி பட்ட பகல வீடு வீடா திருடிக்கிட்டு அலைவ? உனக்கெல்லாம் அறிவில்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு சொரணை இல்ல, இப்படி திருடி பொழைக்கிறியே, உனக்கு அறிவில்லையா?
ஏம்மா தாயே சொன்னா கேளு, நான் திருடன் இல்ல.
பக்கத்து வீட்டு தோட்டத்துல பூசணிக்காய் காய்ச்சி தொங்கிட்டு கிடந்துச்சு. நான் நேற்று தான் பார்த்துட்டு வந்தேன். அதை களவாண்டுட்டு வந்துட்டு என்கிட்ட போய் சொல்லுதியோ? என் வீட்டுல எதுக்கே திருட வந்த? என் வீட்டுல எதுவும் நகை பணம் எல்லாம் திருடிட்டு போலான்னு வந்தியா? அம்மன் சளிக்கு பிரயோஜனம் கிடையாது. இங்கெல்லாம் ஒரு நகை பணம் எதுவுமே இருக்காது எங்க வீட்டுல. நாலு சேரும் சோபாவும் தான் கிடக்கு. வேணா சுத்தி பார்த்துட்டு போ.
ஏன் பாதகத்தி அடிச்சே கொள்ளாத, நான் ஒன்னும் திருட வரல, சொன்னா கேளு.
நான் எதுக்கு ஏன் நீ சொல்றதை கேட்கணும்? நான் அடிக்க, நீ நல்லா வாங்கு.
ஏம்மா விட்டுருமா தாயே, நான் வந்த வழியே ஓடி போயிருந்தேன், விட்டுருமா, அடி தாங்க முடியல, வலிக்கு ரொம்ப, நான் ஓடிருந்தேன், விடு.
விடமாட்டையா? விடமாட்டேன். என் வீட்டுக்கு வந்துட்டல்ல, என் வீட்டுல காலடி எடுத்து வச்சுட்டல்ல, ஒழுங்கு மரியாதையா தலையில இருக்கிற பூசணிக்காயை என்கிட்ட கொடுத்துட்டு போ.
சொன்ன கேளுமா, என்னைய விடு.
ஏய், பூசணிக்காயை கொடுக்க போறியா இல்லையா?
ஏம்மா பூசணிக்காயை வச்சுக்கோமா, என்னைய விடு, அடிக்காத.
விடமாட்டையா? விடமாட்டேன். உன்னை இன்னைக்கு சும்மா விடவே மாட்டேன். இன்னைக்கு அடிக்கிற அடியில உன் மண்டையும் இந்த பூசணிக்காயும் சேர்ந்து உடைய போகுது பாரு.
அடியே மருமவளே, என்ன செய்த?
ஏத்தே வந்துட்டீங்களா தே? நல்ல வேளை நீங்க வந்தீங்க. வீட்டுக்குள்ள கள்ள பையன் நுழைஞ்சிட்டான் தே. நீங்களும் சேர்ந்து அவனை நாலு மிதி மிதிங்க தே.
அடியே மருமவளே, யாரை பார்த்து கள்ள பையன் சொன்ன? இவன் என் தம்பி.
எத்தே பாத்தீங்களா, உங்களையும் இவன் நல்லா ஏமாத்தி இருக்கா. என்ன நடிப்பு நடிச்சிருக்கா. இவன் ஒரு பெரிய திருடன் தே, எனக்கு நல்லா தெரியும்.
அடியே ஒத்த ரோசா, அவன் என் தம்பி தான் டி, விட்டுரு டி, அடிக்காத பாவம்.
எத்தே உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க சும்மா கிடங்க. இவன் எவ்வளவு பெரிய திருடன் தெரியுமா? எல்லாரும் பூசணிக்காயை தானே உடைப்பாங்க தலையை சுத்தி. நான் இன்னைக்கு தலையும் பூசணிக்காயும் சேர்த்து ஒரே உடைய உடைக்க போறேன் தே.
ஏக்கா என்னைய காப்பாத்துக்கா.
ஏல கள்ளப்பையில, எங்க அத்தையை அக்கான்னு சொல்லி தப்பிக்கலான்னு பாக்கியா?
அடியே ஒத்த ரோசா, அது என் தம்பி டி, தம்பி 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 டி, தம்பி விடு.
எத்தே நல்லா தெரிஞ்சுட்டுதே, நல்லா தெரிஞ்சுட்டு. நீங்களும் இந்த கள்ள பையன் கூட சேர்ந்து வீடு வீடா திருடிக்கிட்டு அலையுதீங்களோ? இப்ப தானே உண்மையெல்லாம் வெளியே தெரியுது.
அடியே பாதகத்தி, இவன் என் கூட பிறந்த தம்பி. நான் ஊருக்கு போனல, இவன் வீட்டுக்கு தான் போனேன். இவனு வாரேன்னா சரின்னு கூட்டிட்டு வந்தேன். அடிச்சுக்கிட்டே இருக்கியே, விடு.
என்னது இது உங்க தம்பியா? அட கடவுளே, திருட்டு பையனையா தம்பியா வச்சிருக்கீங்க?
ஏம்மா நான் தம்பி மட்டும்தாம்மா, திருட்டு பையெல்லாம் ஒண்ணும் கிடையாதுமா.
அப்புறம் எதுக்கு பக்கத்து வீட்டு பூசணிக்காய் உங்க தலை மேல இருக்கு?
ஏம்மா இது ஒண்ணும் பக்கத்து வீட்டு பூசணிக்காய் இல்லம்மா, என் தோட்டத்துல காய்ச்ச காய், உனக்காக தான் கொண்டு வந்தேன்.
ஐ பூசணிக்காயா? அப்படின்னா இந்த பூசணிக்காய் எனக்கா கொண்டு வந்தீங்க?
ஆமா தாயி, இந்த பூசணிக்காயும் உனக்கு தான், இந்த வாழைத்தாரும் உனக்கு தான்.
ஐ ஜாலி ஜாலி, எனக்கு பூசணிக்காய் கிடைச்சிட்டு. பக்கத்து வீட்டுக்காரிட்ட பூசணிக்காய் காய்ச்சிருக்குல்ல, எனக்கு ஒரு துண்டு தாயன் குழம்புல போட போறேன்னு கேட்டேன். நேத்து கொடுக்க மாட்டேன்ட்டா. அவ என்ன பேச்சு பேசுனா, பூசணிக்காய் அருமை எனக்கு தான் தெரியும், நான் நல்லா திம்பேன், உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு என்ன பேச்சு பேசுனா. இன்னைக்கு நான் நல்ல பூசணிக்காயை போட்டு குழம்பு வச்சு நல்ல கூட்டு வச்சு கொண்டு போய் அவ மூஞ்சி முன்னால காட்டி காட்டி திம்பேன்.
அடியே கிறுக்கச்சி, வீட்டுக்கு யாராவது வந்தா என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டியா? நீ பாட்டுக்கு பேட் எடுத்துட்டு வந்து என் தம்பியை போட்டு இந்த அடி அடிக்க.
எத்தே விடுங்கத்தே, நான் அடிக்கும் போது அவர் கள்ள பையனா இருந்தாரு, இப்பதான் உங்க தம்பின்னு தெரிஞ்சது.
ஏமா தாயே, நான் கள்ள பையன் இல்லைன்னு உங்ககிட்ட நூறு தடவை சொல்லிட்டேம்மா.
என்ன சித்தப்பா வீட்டுக்குள்ள நுழைஞ்சோனே கிட்டவா கிட்டவா நீரு கழுத்துல இருக்கிற சங்கிலியே புடுங்க போறீரு போல, கள்ள பையன்னு நினைச்சிட்டேன், அதனாலதான் அடிச்சிட்டேன். சரி விடுங்க, போனா போகுது. சரி உங்க தோட்டத்துல பூசணிக்காய் மட்டும்தான் விளைஞ்சுதா? இந்த முந்திரி பாதாம் பிஸ்தா அதெல்லாம் விளையலையா? எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கலாம்ல.
ஒழுங்கா அத்தை சமைக்கேன்னாங்க. நான் வேற வீராப்புல நான் சமைக்கேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மீன் குழம்பு வேற வைக்க சொல்லியிருக்காங்க. எனக்கு வாயில தான் சனி. மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு எனக்கு எப்படி தெரியும்? நல்லா செஞ்சு கொடுத்தா நல்லா திங்க தெரியும், வைக்கிறது எப்படின்னு தெரியாதே. சரி, எப்படியும் சமைச்சு தானே ஆகணும், என்ன செய்ய? சரி, வல்லவனுக்கு வாச்சதெல்லாம் ஆயுதம். நம்ம அம்மா தான் நம்மளுக்கு ரசம் வைக்க சொல்லி கொடுத்தாங்கல்ல, ரசத்தை வச்சுட்டு உள்ள மீனை தூக்கி போட்டோம்னா மீன் குழம்பு ரெடி. எல்லா குழம்பும் அப்படித்தானே வைக்கணும். சரி, இன்னைக்கு ஒரு சூப்பராக மீன் குழம்பு வச்சு விட்டுற வேண்டியதுதான். ரசம் வைக்கணும்னா முதல்ல புளியை ஊற போடணும்னு அம்மா சொன்னாங்க. சரி, கொஞ்சம் புளி அள்ளி ஊற போடுவோம். ஆ சட்டி அடுப்பில் வச்சு கடுகு போட்டாச்சு. கடுகு வெடித்த உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டாச்சு. இன்னும் என்ன செய்யணும்? ஆ பச்சை மிளகா போடணும். பச்சை மிளகாயும் போட்டேன். அடுத்து கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிட்டு அது கூட மீனை போட வேண்டியதுதான். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிரும். ஆ எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இப்போ மீனை மட்டும் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா அம்மா வைக்கும் போதெல்லாம் வாசமாக அடிக்குமே மீன் குழம்பு, வாசம் தெரு முக்கு வரைக்கும் அடிக்கும். நம்ம வச்சா ஒரு வாசமும் வர மாட்டேக்கி. சரி, என்ன செய்ய, நம்மளுக்கு வாசமாக முக்கியம், குழம்பு டேஸ்ட்டு தானே முக்கியம். எப்பா ஒரு வழியாக மீன் குழம்பு வச்சாச்சுப்பா. குழம்பு வேலை நல்லபடியாக முடிஞ்சிட்டு. சரி, அதை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு சோறை மட்டும் பொங்கிட்டோம்னா வேலை முடிஞ்சிரும். எல்லாருக்கும் சோத்தை போட்டு கையில் கொடுத்துடலாம். அட கடவுளே, ரசம் வைக்க சொல்லி கொடுத்த அம்மா சோறு எப்படி பொங்கணும்னு சொல்லியே கொடுக்கலையே. ஆமாம், சூப்பராக சுவையாக மீன் குழம்பே வச்சாச்சு. ஒரு சோறு பொங்க தெரியாதா? அந்த அருக்கு ஒரு சட்டி, அதுக்குள்ளே அரிசியை போட்டு அடுப்பை பற்ற வச்சு விட்டா கொஞ்ச நேரத்தில் சோறு ரெடியாக போகுது. ஆ சட்டி நிறைய அரிசி அள்ளி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ அடுப்பை மட்டும் பற்ற வச்சு விட்டா போதும், கொஞ்ச நேரத்தில் சோறு ரெடி ஆயிரும். நல்ல அருமையான மீன் குழம்புக்கும் சூப்பரான சோத்துக்கும் சுட சுட சூப்பராக இருக்கும். நல்ல அன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியது தான்.
ஆஹா நெடுவாளி, என்ன அருமையா சமைச்சிருக்க, கலக்கறியே போ. உனக்கு நானே நல்ல பாராட்டு கொடுக்கலாம் போல. இதே மாதிரி யாரும் சமைக்க முடியாது. ஒரே நாள்ல என்ன அற்புதமா சமைக்க கத்துக்கிட்ட. சூப்பரான மீன் குழம்பு. யாராட்டும் முதல்ல சமைக்கிறவங்க மீன் குழம்பு செய்வாங்களா? நான் அழகா மீன் குழம்பு செஞ்சிருக்கேன், நல்ல சுவையா சோறு செஞ்சிருக்கேன், என்ன சூப்பரா செஞ்சிருக்கேன். இதெல்லாம் ஒரு விஷயமா? சமைக்கிறது எவ்வளோ ஈஸியான வேலை. இதை போட்டுக்கிட்டு சமைக்க தெரியாதுங்காக, உனக்கு ஒன்றும் தெரியாதுங்காக. நான் என்ன அழகா சமைச்சிருக்கேன். இன்னைக்கு மட்டும் இந்த சாப்பாடை சாப்பிட்டவங்க அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. என்ன டேஸ்டாக இருக்கு தெரியுமா? இனிமேல் இந்த வீட்டில் சமையல் வேலை என்னோடது. இந்த அடுப்பங்கரை எனக்கு தான் சொந்தம். நான் என்ன அழகாக சமைக்க, இனிமேல் யாரையும் நான் சமைக்கவே விட மாட்டேன். தினம் நானே சமைச்சு கொடுத்துருவேன். எவ்வளோ ஈஸியாக இருக்குது சமையல் வேலையெல்லாம். ரொம்ப கற்றுக்கிடுறது எவ்வளோ ஈஸி. இது தெரியாமல் தான் ஆளுக்கு சமைக்க தெரியாது, சாப்பாடு நல்லாவே வராது, ஐயையோன்னு ஹோட்டலுக்கெல்லாம் போய் சாப்பிட்டுட்டு அலைதாங்க. எல்லாரையும் கூட்டு வந்து என் கையால் சாப்பாடு பொங்கி போடணும். அப்போந்தான் அவங்களாம் நம்ம ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க.
நெட்டம்மா, என்ன ஆடிக்கிட்டு கிடக்க?
வாங்கள் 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 பொக்கவாயா வாங்கள்.
என்ன நெட்டம்மா, ஒரே ஆட்டமா இருக்கு?
பிறவு ஆடாம என்ன செய்ய? இன்னைக்கு அற்புதமா சமைச்சிருக்கோம்ல. உங்களுக்காக ஆசையா முத முதல்ல என்ன அழகா சமைச்சிருக்கேன் தெரியுமா? மீன் குழம்பு ராமு, நல்ல மீன் குழம்பு வச்சு சுட சுட சோறு பொங்கி சூப்பரா வச்சிருக்கேன். நல்ல அருமையா இருக்கு. உங்களுக்காக தான் செஞ்சிருக்கேன். உங்க சித்தியெல்லாம் என்ன சமைச்சு கொடுத்தாங்க? இந்த சாப்பாடை மட்டும் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பூரா என்னைய பாராட்டிக்கிட்டே இருப்பீங்க.
அப்படியா நெட்டம்மா, நீ சமைக்கன்னு சித்தி ஃபோன் அடிச்சு சொன்னாங்க. அதனாலதான் ஆபீஸ்ல மீட்டிங் போட்டுட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன். சரி சாப்பிட்டு போயிருவோமேன்னு. சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
மீன் பிடித்து மீண்டும் குழம்பில் போட ஆசை, பொரிச்ச மீனை நல்லா சுவச்சு திங்க ஆசை.
நெட்டம்மா சொல்ல, சாப்பாடு ரெடி ஆயிட்டா இல்லையா? எனக்கு ரொம்ப பசிக்கு.
சாப்பாடு மிகவும் அற்புதமாக தயாராகி விட்டது. நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடலாம்.
அப்படியா நெட்டம்மா, ரெடி ஆயிட்டா? நான் போய் சாப்பிட உட்காரட்டா?
சரி ராமு, போய் உட்காருங்க. நான் தட்டில் சோறை போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆஹா, வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் பொண்டாட்டி கையால சாப்பிட மாட்டேனான்னு ரொம்ப தவிச்சுக்கிட்டே கிடந்தேன். இன்னைக்கு தான் அதுக்கு நேரம் கூடி வந்திருக்கு. நெட்டம்மாவை அடிச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு விரட்டிட்டோமேன்னு ரொம்ப கவலையா இருந்தேன். பரவாயில்ல, அவ போனதுக்கு பொறுப்பா நல்லா திருந்தி சமையல்லாம் கத்துக்கிட்டு வந்திருக்கா. சரி, இன்னைக்கு எப்படியாட்டு நெட்டம்மா கையால சாப்பிட வேண்டியதுதான். நெட்டம்மா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாயேன், ஆடிக்கிட்டு நிக்காத. நான் சீக்கிரம் ஆபீஸுக்கு போகணும். அங்க மீட்டிங்கை பாதியிலே விட்டுட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வரியாம்மா?
ஒழுங்க வெளியே போய் சாப்பிட உட்காருங்க ராமு. நான் தான் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொன்னோம்ல, பிறகு எதுக்கு சோறு சோறுன்னு அலைதீரு? கொடுக்க மாட்டேனா? அதை பொங்கிட்டோம்ல, போய் உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, கோவப்படாத நெட்டம்மா, நான் போய் உட்காருதேன், எடுத்துட்டு வா.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும், ஒழுங்கா போய் உட்காருங்க. இன்னும் ரெண்டு நிமிஷத்துல சாப்பாடு அங்கே வரும்.
ஆஹா, இன்னைக்கு அருமையா ஒரு மீன் குழம்ப நல்லா சாப்பிட்றலாம். வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு போகணும்.
என்ன இன்னும் போகலையா? நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீரு, போகிறோம்.
ஆ போயிட்டேன் போயிட்டேன்.
சரி, பாவம் அந்த மனுஷன் பசியில் கிடக்காரு. அதான் சோறு ரெடி ஆயிட்டுல, ஒரு தட்டில் போட்டு எடுத்துட்டு போய் கொடுப்போம், சாப்பிடட்டும்.
சித்தி, நெட்டம்மா நல்லா சூப்பரா சாப்பாடு ரெடி பண்ணிட்டா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோமா?
வேண்டாம் மவனே, நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. அந்த சாப்பாடு என்ன கோலத்துல இருக்கும்னு தெரியல, நீயே தின்னு.
என்ன சித்தி இப்படி பேசுதீங்க? கொஞ்சமாட்டு மருமகளை நம்புங்களேன். அவ பாவம் எவ்வளவு ஆசையா சாப்பாடு செஞ்சிருக்கா. நம்ம சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டாமா? நீங்க இப்படி சாப்பிட மாட்டேன்னு சொல்லுதீங்க. அவளுக்கு தெரிஞ்சதுன்னா அவ மனசு கஷ்டப்படும்ல.
ஏல, நீ வேணா அவளை நம்பல, நான்லாம் நம்ப மாட்டேன். நீ உட்காந்து சோத்த திங்கன்னா தின்னு, இல்லைன்னா ஆபீஸ பார்த்து போ.
நீங்க வந்தாலும் வரலனாலும் நான் சாப்பிட தான் போறேன். எனக்கு ரொம்ப பசிக்கி.
என்ன மவனே, தரையில உட்காந்துட்ட, டைனிங் டேபிள்ல போய் உட்கார வேண்டியதானே?
சித்தி, டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. இன்னைக்கு வேற சாப்பாடு நல்லா அற்புதமா இருக்க போது. நல்ல தரையில உட்காந்து காலை கையை நீட்டி நல்லா உட்காந்து சாப்பிட்டாதான் நல்ல திருப்தியா சாப்பிட முடியும் சித்தி. அதான் இங்க உட்காந்துட்டேன்.
அப்படியால? சரி சரி, எல்லாம் உன் தலையெழுத்து, நான் என்ன செய்ய முடியும்?
ஏங்க கணவரே, உங்களுக்கு சாப்பாடு ரெடி.
ஆ கொண்டா நெட்டம்மா, உன் சாப்பாடை சாப்பிட ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்தாங்க ராமு, நல்லா சுட சுட இருக்கு, உடனே சாப்பிடுங்க.
நெட்டம்மா, சாப்பாடு பார்க்கவே சூப்பரா இருக்கே. எனக்காக இவ்வளவு ஆசையா செஞ்சியா? ஆ ரொம்ப நன்றி நெட்டம்மா. உன்னைய நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிடுங்க ராமு. இந்த சாப்பாடு எப்படி வந்ததுன்னு கதை எனக்கு மட்டும்தானே தெரியும்.
சரி நெட்டம்மா, நான் சாப்பிடுதேன், நீயும் சேர்ந்து சாப்பிட.
இருக்கட்டும் ராமு, நீங்க முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஆபீஸ் போங்க. நான் பிறகு பொறுமையா உட்காந்து மெதுவா சாப்பிட்டுக்கிடுதேன்.
M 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 M.
மவனே, எதுக்கு அழுவுத? சாப்பாடு வாயில வைக்க முடியலையோ? கேவலமா இருக்கோ? காரம் ரொம்ப அதிகமா இருக்கோ? என்ன மவனே சொல்லு, எதுக்கு அழுவுத?
சித்தி, நீங்க எப்ப பார்த்தாலும் நெட்டமாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க சித்தி. அவ என்ன அருமையா சமைச்சிருக்கா தெரியுமா? சோறு சூப்பரா இருக்கு. அதனாலதான் எனக்கு ஆனந்த கண்ணீர் வருது.
என்னது ஆனந்த கண்ணீர் வருதா? சோறு சூப்பரா இருக்குங்க. வாய்ப்பு இல்லையே. அடுப்பங்கரைக்குள்ள போனது இந்த நெட்டச்சியாச்சே. ஒரு சோறு கொதிக்கிற வாசமும் வரல, ஒரு மீன் குழம்பு வாசமும் வரல. இவன் என்ன சோறு நல்லா இருக்குங்க? வாய்ப்பு இல்லையே, எப்படி இருக்கும்?
என்ன மாமியாரே, பொறாமையா இருக்கோ?
ஆமா, இந்த ஒற்றை குச்சியை பார்த்து தான் நான் பொறாமப்பட போறேன்.
பொறாமையில வயிறு எரியற மாதிரில இருக்கு.
ஆமா, வயிறு எரியுது. போய் ஃபயர் சர்வீஸ்க்கு போன் அடிச்சு வர சொல்லி வயித்துல ஊத்தி அணைக்க சொல்லு நெருப்ப.
உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கலாம் எனக்கு நேரம் இல்லைம்மா. என் வீட்டுக்காரன் நான் நல்லா சாப்பிட வைக்கணும். ராமு, என்ன கண்ணை கசக்கிட்டே இருக்கீங்க சின்ன பிள்ளை மாதிரி? இன்னும் கொஞ்சம் சோறு கொண்டு வரட்டா?
போதும் நெட்டம்மா, இதே சூப்பரா இருந்துச்சா? வயிறு நிறைய சாப்பிட்டேன். நீ முதலே சோறு தட்டு நிறைய போட்டு கொண்டு வந்துட்டியா? நல்ல வயிறு நிறைஞ்சிட்டு நெட்டம்மா.
சாப்பிட்டுட்டீங்களா? சரி, அப்ப நான் ஆபீஸு கிளம்புங்க.
இருட்டி, இன்னும் தட்டுல கொஞ்சம் சோறு கிடக்கல, தின்னு முடிச்சிட்டு போறேன்.
எத்தே, சோறு வேணும்னு கேட்டா நான் வச்சு கொடுத்துருப்போம்ல. நைஸா எங்க போறீங்க?
எனக்கு என்னமோ உன் மேல சந்தேகமா இருக்குட்டி. நான் போய் அடுப்பங்கரையில போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு வாரேன்.
ஏ கடவுளே, இந்த கிளவி அடுப்பங்கரைக்கு போனா நம்ம வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுமே.
நெட்டம்மா, என்ன தண்டவாளம் வண்டவாளன்னுகிட்டு இருக்க? எதுவும் ரயில்ல போக போறியா?
ஆ ஆமா, தண்டவாளத்துல கொண்டு தலையை விட போறேன். பேசாம சாப்பிடுங்க.
அடுப்பங்கரை என்ன குளத்துல இருக்குன்னு பாப்போம். ஏன் கடவுளே, ஏன் அடுப்பங்கரையை என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கா? என்னது இது? இந்த சட்டியை நான் மூவாயிரம் ரூபா கொடுத்துல வாங்கி வச்சேன், எதுக்கு இப்படி இருக்கு?
எத்தே, ஏன் அடுப்பங்கரைக்குள்ள என்ன செய்தீங்க?
என்னது உன் அடுப்பங்கரையா?
ஆமா, இனிமே இது ஏன் அடுப்பங்கரை தான்.
அடி பாவி, ஏன்டி அடுப்பங்கரை இந்த குளத்துல இருக்கு?
ஆ, சோறு பொங்கனா அப்படி இப்படி கிடக்கத்தான் செய்யும்.
என்னது சோறு பொங்கனா அப்படி இப்படி கிடக்குமா? ஏன்டி இந்த சட்டியில என்னது ஒட்டிக்கிட்டு இருக்கு?
அந்த சட்டியில் சோறு பொங்கலான்னு அரிசி எடுத்து போட்டு மூடி வச்சேன். அது கொஞ்ச நேரத்தில் இப்படி ஆயிட்டு.
அரிசியை போட்டு மூடி வச்சியா? தண்ணி ஊத்துனியா இல்லையா?
என்னது, தண்ணி ஊற்றணுமா?
பிறவு தண்ணி ஊத்தாமையாட்டி சோறு பொங்கனே?
ஆமா, தண்ணி ஊத்தலையே. அரிசியை சட்டி நிறைய அள்ளி போட்டு அப்படியே தூக்கி அடுப்புல வச்சு பற்ற வச்சு விட்டுட்டேன்.
அடி சண்டாளி, அடுப்பு மேல ஒரு பாத்திரம் ஏன்டி இந்த குளத்துல இருக்கு?
எத்தே, ஒரு சட்டி அப்படி ஆயிட்டுல, அதை இன்னொரு சட்டியில கொஞ்சம் வச்சேன், அதுவும் அப்படி ஆயிட்டுதே.
அடியே, இது என்னது? தண்ணிக்குள்ள மீன் மிதக்கு.
என்னது தண்ணியா? அதை பார்த்தா உங்களுக்கு தண்ணி மாதிரியா இருக்கு. அது மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஆமா, எனக்கு மீன் குழம்பு எப்படி வைக்க தெரியும்? எனக்கு யார் சொல்லி கொடுத்தா? முன்ன பின்ன எனக்கு அது நீங்க சொல்லி கொடுத்தீங்களா? அதனால நான் ரசம் வச்சுட்டு அதுக்குள்ள மீனை தூக்கி போட்டேன்.
அடியே கூறு கட்டவளே, மீன் ஏன்டி பச்சையா இருக்கு?
எங்க அம்மா தான் சொன்னாங்க, ரசம் கொதிக்க கூடாது, அதுக்கு முன்னாலேயே ஆஃப் பண்ணிடணும் மகளேன்னு சொன்னாங்க. நான் மீனை தூக்கி போட்டேன்னா ரசம் கொதிக்கிற மாதிரி வந்துச்சு, அதனால படக்குன்னு ஆஃப் பண்ணிட்டேன்.
அடியே பைத்தியக்காரி, அப்புறம் ராமுக்கு மட்டும் எப்படி நல்ல குழம்பு வச்சு சோறு மீன் பொரிச்ச மீன் எல்லாம் கொண்டு வந்து வச்ச?
எத்தே, அங்கதான் நீங்க என் புத்திசாலித்தனத்தை பாராட்டணும். ராமு உட்காந்துக்கிட்டு இருந்தாரே, சோறு கொண்டு வர கொஞ்சம் நேரம் இருக்குமே.
ஆமா, ரொம்ப நேரம் ஆயிட்டுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தா.
நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? அடுப்பாங்கிற சன்னல் வழியே ஏறி குதிச்சு பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல போய் ஒரே ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து ராமுக்கு மட்டும் கொடுத்துட்டேன்.
அடி பாவி, எவ்வளவு வேலை பார்த்திருக்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் சோத்துக்கு என்ன செய்ய?
எத்தே, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க எத்தே. எப்படியும் இன்னைக்கு புதன்கிழமைல எங்க அம்மாவும் மீன் குழம்பு தான் வச்சிருப்பாங்க. வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சன்னல் வழியே ஏறி குதிச்சு போய் எங்க வீட்டில் போய் நல்ல மீன் குழம்பு ஒரு வெட்டு வெட்டிட்டு வந்துருவோம்.
என்னது சன்னல் வழியா ஏறி குதிச்சு போகணுமா?